இது sixth November two thousand nineteen Nancy Demas வாகமுத்தின் seeking him ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு நமது மூத்த சகோதரரின் உதாரணத்தை பின்பற்றுதல். அதை குறித்து பார்ப்போம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இடையே எப்பயுமே ஒரு அந்த உறவு வந்து ஒரு மிகவும் தனித்தன்மை வாய்ந்தது. அது வந்து அவங்கள ரொம்ப இணைக்கக்கூடியது அப்படின்றது நமக்கு எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய குடும்பங்களில் சின்ன பிள்ளைங்களை நம்ம பார்த்தோம்னா தம்பிமார் எப்பயுமே அன்னைமார் செய்கிறது மாதிரியே செய்யணும், இல்லைன்னா அவங்க சொல்கிறதையே திரும்ப சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை நம்ம பார்த்தும் இருக்கோம். அன்னை வந்து என்ன மாதிரி செய்யாத அப்படின்னு சொன்னான்னா தம்பி என்ன மாதிரி செய்யாத அப்படின்னு சொல்லுவான். இல்லைன்னா மூத்தவன் நான் அம்மாட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னான்னா இளையவனும் நான் அம்மாட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். இதை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு எரிச்சலாக இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்முடைய சகோதரர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் பார்த்தோம்னா எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை பார்ப்போம். அதில் என்ன போட்டிருக்கு? எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் ஆகிய யாவரும் ஒருவரால் உண்டாயிருக்கிறார்கள், இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது நம்மள சகோதரர் என்று சொல்ல இயேசு கிறிஸ்து வெட்கப்படலையாம். அப்போ நம்முடைய சகோதரர் யாரு? இயேசு கிறிஸ்து. அப்புறம் ரோமர் ரோமர்ல வேதத்துல ரோமர்ல எட்டாவது அதிகாரம் இருபத்தொம்போதாவது வசனத்தை பார்ப்போம். அதுல என்ன போட்டிருக்கு? தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தம தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? தம்முடைய குமாரன், அதாவது இயேசு கிறிஸ்து அநேக சகோதரருக்குள்ளே முதற் பே பேரானவராய் இருக்கும் பொருட்டு அப்படின்னா நம்முடைய மூத்த சகோதரர் யாரு? இயேசு கிறிஸ்து. சரியா? இப்பமும் நம்ம வீட்டில் வந்து சின்ன தம்பி வந்து பெரிய அன்னை மாதிரி அப்படி சொல்லும் போது நமக்கு அது எவ்வளோ எரிச்சலை ஊட்டினாலும் வேதத்துல என்ன பார்த்தோம்னா நாம நம்முடைய மூத்த சகோதரராகிய இயேசு கிறிஸ்து மாதிரியே செய்யணும் அப்படின்னு போட்டிருக்கு. அதை வேதத்துல அப்போஸ்தலராகிய யோவான் எழுதின ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல பார்க்குறோம். அதுல என்ன போட்டிருக்கு? அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன், அதாவது இயேசு கிறிஸ்துக்குள்ள நிலைத்திருக்கிறேன்னு சொல்றவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா ஆஹ் நாமளும் நம்முடைய மூத்த சகோதரன் இயேசு கிறிஸ்து மாதிரியே நாமளும் நடக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. மற்றவங்க நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நம்முடைய மூ நமக்கும் நமது மூத்த சகோதரனுக்கும் உள்ள குடும்ப ஒற்றுமையை, அதாவது ஒரே மாதிரியான தன்மைகள் குணாதிசயங்களை பார்க்குறாங்களா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். நாம கிறிஸ்தவ வாழ்க்கையில வளர வளர இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்களான தாழ்மையான ஆவி, அவருடைய சேவை செய்கிற இருதயம், அப்புறம் மற்றவங்களுக்காக துன்பப்பட இஷ்டப்படுறது, அப்படிப்பட்ட எல்லாத்தையுமே நம்மகிட்ட அதிகமாக பார்க்க மற்றவங்க ஆரம்பிக்காங்களா, நம்மள்ட்ட அப்படிப்பட்ட குணாதிசயங்களை பார்க்குறாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம்.
இப்பவும் நம்ம இயேசு கிறிஸ்து மாதிரியே செய்து அவரது உண்ண உதாரணத்தை பின்பற்றுவோமா? ஏன்னா அவ தான் நம்முடைய மூத்த சகோதரர். சரியா? இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரை, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய மூத்த சகோதரராக இருப்பதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இப்பவும் நாங்கள் எங்கள் மூத்த சகோதரரான இயேசு கிறிஸ்து செய்த மாதிரியே நாங்களும் செய்து அவரது உதாரணத்தை எங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலை சூழ்நிலைகளிலும் நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன்.